எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டது, எங்களுடைய சிந்தனையை மாற்றியது எது என்று சொன்னால் ஜமாத்தே இஸ்லாமிக்கின் வெளியிட்ட அந்த இலக்கியங்கள் தான் என்று சொல்லி அந்த புத்தகத்தின் பெயர்களை கூட குறிப்பிட்டார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, மாற்றங்கள் வந்தது. தீன் வேறு துன்யா வேறு அல்ல. தீனும் துன்யாவும் ஒன்றுதான். மார்க்க கல்வி உலக கல்வி என்பது அல்ல. இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோஜனம் அளிக்கும் கல்விதான் என்ற ரீதியிலே சிந்தனைகள் மக்களுக்கு மத்தியிலே உருவானது. மார்க்கத்தை பற்றி முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு எடுத்துரைக்கின்ற பணி நமது பொறுப்பு என்ற உணர்வை அந்த மக்கள் உணர்ந்தார்கள். அழைப்பு பணி தாவா என்ற பெயரின் அடிப்படையிலே முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே கொஞ்சம் கொஞ்சமாக புழக்கத்திற்கு வந்தது அந்த பெயர். அதற்கு பின்னால் உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் இந்த தாவாவை கொண்டு வந்து விட்டார்கள். இதுதான் நம்முடைய விருப்பம். முஸ்லிம்கள் எல்லாரும் இந்த சிந்தனை அவர்களுக்குள்ளால் வர வேண்டும். திருக்குர்ஆனை பொருள் அறிந்து படித்தால் இறைவன் உங்களுக்கு சொல்லுகின்ற கட்டளை உங்களுக்கு புரியும். ஆகவே நீங்கள் பொருள் அறிந்து படிக்க வேண்டும் என்று சொல்லி முஸ்லிம்களையும் முஸ்லிம் அல்லாதவர்களையும் படிக்க தூண்டும் விதத்திலே மொழி மரபுகளை வைத்து இலக்கியங்கள், திருக்குர்ஆனுடைய மொழியாக்கங்களை நாம் வெளியிட்டோம். அதன் மூலியமாக முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே பல்வேறு விதமான சிந்தனைகள், இஸ்லாமிய அந்த நெறிமுறையை விளங்கிக் கொள்கின்ற வகைகளிலே இன்று நடமாடிக் கொண்டிருப்பதை, இன்று உலாவிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். சட்டமன்றம் முதல் அனைத்து மக்களுக்கும், முஸ்லீம் அல்லாத எல்லாருக்கும், நடிகர்கள் முதல் சிந்தனையாளர்கள் முதல் எல்லாருக்கும் நாம் அந்த பொக்கிஷத்தை கொண்டு போய் சேர்த்து விட்டோம். உதாரணத்துக்கு கொண்டு சொல்ல வேண்டுமென்றால், இன்றை வரை வருகின்ற தினமலரினுடைய ஆன்மீக மலரிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய நிறுவனத்தின் மூலியமாக வெளியிடப்பட்ட அண்ணல் நபிகளார் வாழ்வினிலே என்ற புத்தகத்தினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தொகுப்புகள் அதிலே இன்றும் குறிப்பிட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக இஸ்லாமிய சிந்தனை இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக, முஸ்லிம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை பற்றி உண்டான தவறான கருத்துக்களை களைய வேண்டும் என்பதற்காக, உண்மையான இஸ்லாத்தை புரிய வேண்டும் என்பதற்காக இலக்கியங்களை நாம் வெளியிட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், இக்ரா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம் அல்லம பில் கலம். எழுதுகோலை கொண்டு நாம் உமக்கு நாம் எழுத்தறிவித்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டு காமிக்கிறார். இலக்கியங்கள் மிக மிக முக்கியம்.
அது ஒரு சமூகத்தை மாற்றிவிடும். அந்த அடிப்படையிலே இஸ்லாமிக் பவுண்டேஷன் ட்ரஸ்ட், இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட், ஜமாத்தே இஸ்லாமிக்கு வெளியீட்டு நிறுவனம், அது எழுதிய புத்தகங்கள், அது கொண்டு வந்த புத்தகங்களின் மூலியமாக பல மாற்றங்களை நாம் இந்த சமூகத்திற்கு நாம் கொண்டு வந்திருக்கிறோம். முஸ்லிம் அல்லாதவர்கள் விரும்பி படிக்கின்ற இலக்கியங்களிலே ஒன்றாக இந்த வெளியீட்டு நிறுவனம் வெளியிட்ட புத்தகங்களை முஸ்லிம் அல்லாதவர்கள் அதிகமாக படிக்கிறார். நெய்வேலியிலே புத்தக கண்காட்சியிலே மிக சிறந்த வெளியீட்டு நிறுவனமாக அவார்டு வாங்கியிருக்கிறது IFT நிறுவனம், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியிலே. ஒரு முறை ஒரு வக்கீல் பெண்மணி குறிப்பிட்டால், நான் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குர்ஆன் படிப்பதற்கு ஆசை, ஆனால் நான் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமே படித்து பழக்கப்பட்டவள், நான் ஒரு முஸ்லிம் அல்லாதவன், இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமே படித்து பழக்கப்பட்டவள். ஆனால் யார் திருக்குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்தாலும் வலதுபுறத்திலிருந்துதான் படிக்க வேண்டும் என்ற சூழல். 2 பக்கம் படிப்பேன், 3 பக்கம் படிப்பேன், அதற்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிடும் அப்படி நான் வச்சிருவேன். ஆனால் உங்கள் நிறுவனம் வெளியிட்ட அந்த குர்ஆனில் என்னுடைய பழக்கத்திற்கிணங்க இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் படிக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. பாதிக்கு மேல் நான் படித்து முடித்து விட்டேன் என்று சொன்னார். அது இப்படி எந்த சூழ்நிலையிலும் எல்லோருக்கும் இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் புத்தக நிறுவனங்களை நிறுவி இந்த மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய செய்தியை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இந்த செய்தியை உணர்ந்து இஸ்லாத்தின் பக்கம் வருகின்றவர்களை எந்த கட்டாய சூழ்நிலையிலும் இல்லாமல், எந்த நிர்பந்தத்திற்கும் இல்லாமல் மார்க்க நெறிமுறைகளை, ஏகத்துவத்தை முழுமையாக உணர்ந்தவர்களாக இஸ்லாத்திற்கு வருகின்றவர்களை மேலும் மேலும் ஒழுக்கமுள்ள முஸ்லிம்களாக, உறுதியுள்ள முஸ்லிம்களாக உருவாக்கும் அடிப்படையிலே Islamic centre Vellore, Islamic centre Madurai, இந்த 2 இடங்களிலும் கல்வி நிறுவனங்களை நிறுவி அவர்களுக்கு ஒழுக்க பயிற்சியும் இன்னும் அவர்கள் தீனில் நிலைத்திருப்பதற்குண்டான பயிற்சியும் அவர்களுக்கு நாம் வழங்குகின்றோம். அதுபோன்று அதிகமாக இருக்கின்ற பகுதிகளிலே முஅல்லிம்களை நிறுவி, மஸ்ஜிதுகளை நிறுவி அவர்கள் மேலும் அவர்கள் இஸ்லாமிய நெறிமுறையின் அடிப்படையில் தங்களுடைய வாரிசுகளையும் உருவாக்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் வழிமுறைகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படையில் இந்த சூழ்நிலையில் நாம் மார்க்க நெறிமுறைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற பணிகளிலே ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் அந்த தீன் என்ற அடிப்படையிலே அது முழுமையாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே இது போன்ற விவகார விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். இன்னொன்றையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இபாதத், வணக்கம் என்பது ஹுக்கூக்குல்லா ஹுக்கூக்குல் இபாத், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு, வணக்கம், கடமைகள், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இதுவும் வணக்கம் தான். அந்த அடிப்படையிலே ஒட்டுமொத்த மக்களையும் ஒருங்கிணைத்து சேவை செய்கின்ற சில பணிகளையும் நாம் தொடர்ந்து செய்து வருகின்றோம். தமிழகத்தில் தமிழ்நாடு ரிலீஃப் கமிட்டி என்ற ரீதியிலே இது மட்டும்தான் நான் NGOவாக அரசாங்கத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட தொண்டு நிறுவனமாக செயல்படுகின்ற ஒரு சூழலை நாம் இந்த சுனாமியுடைய நேரத்திலே வேலை செய்து நாம் உருவாக்கியது அத்தனை பேருக்கும் தெரியும். பாதிக்கப்பட்ட உடனே அடுத்த சில நிமிடங்களிலேயே அங்கிருக்கின்ற எங்களுடைய ஊழியர்கள் டெம்பரவரி தற்காலிக உதவிகளையும் வழங்கினார்கள். குறுகிய காலத்திலே பெறக்கூடிய பலன்களை உதவிகளையும் அடைந்தார்கள். அதுபோன்று நீண்ட கால உதவிகளையும் அவர்களுக்கு நாம் வழங்கினோம். கோட்டை குப்பத்திலே, நாகூர் என்ற தெட்டியிலே நாம் அவர்களுக்கு 100 கட்டடங்களை, இங்கே 38 கட்டடங்களை கட்டி கொடுத்து, மஸ்ஜிதுகளை கட்டி கொடுத்து, இன்றும் அவர்கள் அதிலே வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் மேலும் மேலும் அவர்களுக்கு உதவி செய்கின்ற சில தீர்மானங்களையும் திட்டங்களையும் நாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம்.